Hello friends, welcome to Nive Kirishi channel. நம்ம சேனலை புதுசாக பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா கீரை எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி நாங்கள் எடுத்துக்கிறது பார்த்தீங்கன்னா அரைக்கீரை தான் நாங்கள் வாங்கியிருக்கோம். ஸோ இது வந்து ஒரு கட்டு அரைக்கீரை. கீரை சாப்பிட்றது வந்து பொதுவாகவே ரொம்ப உடம்புக்கு நல்லது, ரொம்ப குளிர்ச்சியும் கூட, சத்தானதுன்னு சொல்கிறாங்க. ஸோ கண்ணுக்கு ரொம்ப நல்லது. ஒவ்வொரு கீரையுமே நம்ம சாப்பிட்டே ஆகணும் கம்பல்சரி. ஸோ நாங்கள் இன்றைக்கி எடுக்கிறது வந்து அரைக்கீரை. யார் யாருக்கெல்லாம் அரைக்கீரை பிடிச்சிருக்குன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இன்றைக்கி நாங்கள் என்ன பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா அந்த கீரையை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு நல்லா வாட்டரில் வாஷ் பண்ணணும். ஏன்னா மண் தூசி எல்லாமே இருக்கும். ஸோ டூ ஆர் த்ரீ டைம்ஸுக்கு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இதை வந்து தண்ணி வடிகட்டுறதுக்கு வச்சிடணும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு வந்து பருப்பு போட்டு வச்சா ரொம்ப நல்லாயிருக்கும். அது பாசி பருப்பு தான் போட்டு வைக்கணும். ஸோ அதை வந்து ஒரு கையளவு நான் ஊற வச்சுருக்கேன். இப்போ இந்த பாசிப்பருப்பு வந்து நல்லா ஊற வச்சுருக்கு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த கீரையை வந்து நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இதை வந்து தண்டை கூட நம்ம வேஸ்ட்டு பண்ணக்கூடாது, ஏன்னா தண்டும் நமக்கு ரொம்ப சத்து கொடுக்கும். ஸோ தண்டு எதையுமே வேஸ்ட்டு பண்ணக்கூடாது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஊற வச்ச பருப்பு வந்து நல்லா ஊறிடுச்சு பாருங்கள். இதை ஊறிடுச்சுன்னு எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா அந்த பருப்பை வந்து நசுக்கி பார்க்கணும், அது ரெண்டாக பிரியும். இப்போ வந்து நானே உங்களுக்கு அதை பண்ணி காட்டுறேன். பார்த்தீங்களா, ரெண்டாக இருக்குது. அப்போ நல்லா ஊறிடுச்சுன்னு அர்த்தம். ரெண்டு பெரிய தக்காளி நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். அடுத்து ரெண்டு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். பூண்டு வந்து ஆறு பல். இதுக்கு வந்து நம்ம வத்தல் தான் சேர்க்கணும். ஸோ நாலு வத்தல் நம்ம காரத்துக்கு ஏற்றாப்புல வச்சுக்கலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து சின்ன சீரகம். இதை வந்து நல்லா இடிக்கணும், ஓகேங்களா. ஸோ அதை தான் இடிச்சிட்ருக்காங்க. இது வந்து புளி புளி கொஞ்சமாக சேர்த்தா போதும், ரொம்ப சேர்க்க தேவையில்லை, ஏன்னா புளிப்பு அதிகமாயிரும். இப்போ வந்து நம்ம ஊற வச்ச அந்த பருப்பு மேலே கீரையை போட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் மஞ்சள், அந்த இடித்து வச்ச சீரகத்தூள், பெருங்காயத்தூள், வெங்காயம், தக்காளி, வத்தல் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் நாலு போட்டிருக்கோம். ஸோ காரத்துக்கு ஏற்றாப்புல நீங்கள் போட்டுக்கோங்க. தேவையான அளவு உப்பு, கொத்தமல்லி, கருவேப்பிலை. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பேலன்ஸ் உள்ள கீரையை வந்து நல்லா, ஏன்னா அதில் தண்ணி இருக்கும், வெந்ததுக்கப்புறம் நல்லா சுருங்கிரும். ஸோ அதனால் சின்ன பாத்திரத்துலேயே நாங்கள் வச்சுருக்கோம். நல்லா மூடி வச்சிடணும். மூடி வச்சுட்டு வெந்ததுக்கப்புறம் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வேக விட்டுட்டு எடுத்துடணும், இல்லாட்டி அடி பிடிச்சிரும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ நல்லா வதங்கியிருக்குன்னு பாருங்கள். இதில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா கிண்டி விடணும், அடி ஒட்டி கிண்டி விடணும், இல்லாட்டி பிடிச்சிரும், ஓகேங்களா. ஸோ நல்லா கிண்டி விட்டுட்டு அகைன் நம்ம மூடி வச்சிடணும். அந்த பருப்பும் கீரையும் ஒன்றாயிரும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா கரைச்சி வச்ச புளியை வந்து நம்ம ஊற்றிட்டோம்னா நல்லா வெந்துருச்சு, குழையணும். அந்த கீரை, பருப்பு, வெங்காயம், தக்காளி எல்லாமே நல்லா குழஞ்சதுக்கப்புறம் நம்ம ம மத்து வச்சு நல்லா கடையணும் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா சில பேர் பார்த்திங்கன்னா மிக்சியில் வந்து அரைப்பாங்க. மிக்சியில் அரைச்சா டேஸ்ட் அவ்வளோவா இருக்காது. மத்து வச்சு கடைஞ்சாதான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம தாளிக்கணும். தாளிக்கிறதுக்கு என்னென்ன தேவைன்னு பார்த்தீங்கன்னா கடுகு, சோம்பு, கட் பண்ணி வச்ச வெங்காயம் போட்டு நல்லா வதங்கினதுக்கப்புறம் வத்தல் ரெண்டு கிள்ளி போட்டு நல்லா தாளிக்கவும் கீரையில் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணணும் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், கீரை ரெடி ஆயிடுச்சு.
பக்கத்தில் சாதம் ரெடி ஆகிட்டுருக்கு, கீரையும் ரெடி ஆயிடுச்சு. இன்னும் சாப்பிட வேண்டியதான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் வீட்டில் இதை ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக மத்து வச்சு கடைஞ்சி சா ட்ரை பண்ணுங்கள். எப்படி இருக்குன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. அப்புறம் தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம டேஸ்ட்டை பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. ஸோ செம்ம டேஸ்ட்டாக இருக்குது, பார்க்கவே கலர்ஃபுல்லாக இருக்குது. Okay friends, thank you for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம சந்திக்கலாம். பாய்.